ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதையே வரவரத சர்வஜனம் மே வசமானாய ஸ்வாஹா. கம் அப்படிங்கிறது கணபதி, ஓம் பிரணவ மந்திரம், ஸ்ரீ மகாலட்சுமி, ஓம் ஸ்ரீம் கிரீம் துர்க்கை, ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் பீஜ, அது என்ன மந்திரம்? கிருஷ்ணனுடைய பீஜாட்சர மந்திரம், சரஸ்வதி மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் புவனேஸ்வரி மந்திரம். பூமியை நீங்க தோண்டினீங்கன்னா கடப்பாரப்பட்ட கிளம்னு சவுண்டு வரும். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம், ஆ, கம் என்பதுதான் விநாயகருடைய மந்திரம். அப்ப அவருடைய மூல மந்திரத்துல இவ்வளவு தேவதையும் சேர்ந்திருக்கிறது. புரிஞ்சுடுத்தா? கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானாய். அவர்கிட்ட இல்லாத ஜனமும் இல்லை, அவர்கிட்ட இல்லாத தனமும் இல்லை. இந்த இருபத்தி ஓரு நாள் இந்த மூல மந்திரத்தை இருபத்தி ஓரு தடவை சொல்லலாம். விநாயகரை போற்றி சொல்லலாம். பதினாறு மந்திர சுமுகம் ஏகதந்தம் கபிலம் கஜகர்ணிகம் லம்போதரம் விகடம் விக்னராஜம் தூமகேதும் கணாத்தியட்சம் பாலச்சந்திரம் வக்ரதுண்ட ஹேரம்ப சித்தி விநாயகாய் நமோ நமக. பதினாறு மந்திரம் சொல்லலாம்.